இது வெற்றிக்கனி இதழ் மூன்றாவது பயிற்சித்தாளின் வினாத்தாள் ஒன்றின் 24வது வினா, ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடை காண்போம். ஒரு விழா மண்டபத்தில் 95 உள்ள ஒரு விழா மண்டபத்தில் உள்ள மேசைகளுக்கு 95 கதிரைகளை ஒரு மேசைக்கு 4 கதிரைகள் வீதம் வைத்தால் 3 மீதமாகும். அங்குள்ள அனைத்து மேசைகளுக்கும் ஒரு மேசைக்கு 5 கதிரைகள் வீதம் வைப்பதற்கு இன்னும் மேலதிகமாக எத்தனை கதிரைகள் தேவையாகும்? அப்ப அங்க எத்தனை மேசை இருக்கு என்பது எங்களுக்கு தெரியல. ஆனா 95 கதிரை இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு மேசைக்கு 4 கதிரை என்றால் அங்க சொல்லப்படுது 3 மீதமாகுது. அப்ப 95 4ஆல வகுத்து, 95 4ஆல வகுத்து மீதி 3 வருவதை பார்ப்போம். 4ஆல வகுத்தா 4 2 8, 1 மிச்சம், 15ல 4 3 12, அப்ப 3 மீதி. அப்ப அங்குள்ள கதிரைகள் எண்ணிக்கை 23, 23 மேசைகள். அங்குள்ள மேசைகள் எண்ணிக்கை 23, கதிரைகள் 95 இங்கே தரப்பட்டிருக்கு. 23 மேசைகளுக்கு 4 கதிரை வீதம் வைத்தால் 3 கதிரைகள் மீதமாகின்றது. அப்ப 23 மேசைக்கும் 5 கதிரை வீதம் வைப்பதற்கு இன்னும் அவ்வளவு கதிரைகள் தேவை என்று கேட்கப்படுது. அப்ப நாங்க 23 5ஆல பெருக்கி பார்த்தால் 5 3 15, 1 மிச்சம், 10 11, 115 கதிரைகள் தேவை. ஆனால் இப்ப நாங்கள் இந்த 23 4ஆல பெருக்கி காக்காம 95 கதிரைகள் இருக்கின்றால் 105 இருந்து 95 கழித்தால் இன்னும் 20 கதிரைகள் மேலதிகமாக தேவை என்பதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி 25வது கேள்வி. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 3 மகள்மாரும் 2 மகன்மாரும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் திருமணமாகி உள்ளனர். அவ் 5 குடும்பங்களிலும் 2 பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளை வீதமும் உள்ளனர். அம்மா அப்பா இருவருக்கும் தாய் தந்தையரும் இருக்கின்றனர். இக்கூட்டு குடும்பத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் எண்ணிக்கைகள் முறையே குறிக்கும் விடையாது. இங்கே முறையே என்று சொல்ல கவனிக்க வேண்டும். ஏனென்றால் விடைகள் முதல்ல முறையே என்றால் இங்கே கேட்கப்படுது ஆண்களுடைய எண்ணிக்கை முதல்ல, இரண்டாவது பெண்களாக இருக்கணும். அப்படின்னா பெண்கள் ஆண்கள் என மாறி எழுதினால் விடை பிழையாக கருதப்படும். இப்ப இங்க அம்மா அப்பா பிள்ளைகள், அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள், அவர்களுக்குள்ள பிள்ளைகள், அம்மா அப்பாவுக்கு தாய் தந்தை இருக்கிறார்கள். அப்ப எல்லா எண்ணிக்கையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். முதல்ல அப்பா அம்மா என்றால் ஒரு அம்மா என்றால் ஒரு ஆண் ஒரு பெண் என்பது தெரிகின்றது. அவர்களுக்கு 3 மகன்மார், 2 மகன்மார். அவர்கள் அனைவரும் திருமணம் முடித்தனர் என்றால் மகள்மார் பெண்கள் ஆண்களை திருமணம் முடித்திருப்பார்கள், ஆண்கள் பெண்களை திருமணம் முடித்திருப்பார்கள். அப்ப 5 ஆண்கள் 5 பெண்கள் என்பது தெளிவாகின்றது. அப்ப பெண் என்றால் ஆணைத்தான் திருமணம் முடிப்பார், ஆண் என்றால் பெண்ணைத்தான் முடிப்பார். அப்ப 5 ஆண்கள் 5 பெண்கள். இதே நேரம் அம்மா அப்பாவுக்கும் தாய் தந்தை இருக்கிற 2 பேருக்கும். அப்ப இதுலேயும் 2 ஆண்கள் 2 பெண்கள் என்பது புரிகின்றது. இப்ப இந்த 5 குடும்பத்திலேயும் 2 பெண் பிள்ளைகள் வீதம் என்றால் 10 பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரு ஆண் பிள்ளை என்றால் 5 ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இப்ப எங்களுக்கு கேள்வி, ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை என்று கண்டுபிடிக்கணும். இதுல அப்பா ஒரு ஆண், அப்பாவுக்கு இருக்கிற அப்பா அம்மாவுக்கு இருக்கிற அப்பா ரெண்டையும் சேர்ந்த 2 ஆண், பிள்ளைகள் மருமக்கள் ஆக 5 ஆண்கள், மருமக்கள் பிள்ளைகளுக்குள்ள பிள்ளைகளாக பேர பிள்ளைகளாக 5 ஆண்கள், மொத்தம் 13 ஆண்கள், பெண்கள் 18 என்ற விடை இரண்டாவது விடையே பொருத்தமானது. இங்கே கவனத்தில் கொள்ளணும், அதாவது இரண்டாவது விடை என்ற 13 18 தான் சரியானது. 13 ஆண்கள் 18 பெண்கள். ஆனா இங்க 18 13 என்ற விடையும் இருக்கு, அதை பொறுத்தால் விடை தவறு. அப்ப கவனம்தான் மிக முக்கியமானது. இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். 26வது வினா. நெய்யரியில் உள்ள ஏயிலிருந்து பி வரை உள்ள நீளம் கூடிய பாதை யாது என்று கேட்கப்படும். அப்ப நாங்க இங்க நெய்யரிகள் ஒரே நீளமாகத்தான் இருக்கின்றது. ஆனா அவை சதுரங்களாக பிரிக்கப்படுது. அதுக்குள்ள வருகிற குறுக்கு கோடுகளின் எண்ணிக்கையில ஏதும் வித்தியாசம் இருக்கான்னு பார்ப்போம். ஏனென்றால் பிரிக்கப்பட்டது மூன்றும் சமனாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கிற, சிறிய சதுரங்களாக பிரிக்கப்பட்டிருக்க. அப்ப அந்த குறுக்கு கோடுகளின் எண்ணிக்கையை வித்தியாசத்தை கொண்டே உடனடியாக நாங்கள் விடை காணக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த குறுக்கு கோடுகளின் எண்ணிக்கையை பார்த்தால் ஏயில முதலாவதுல 1 2 3 4 5 இருக்கின்றது. ஏயிலிருந்து பிக்கு செல்றதுக்கு 5 கோடுகள் முதலாவது விடை.
அடுத்ததுல 1 2 3 4 5 6 கோடுகள் இருக்கின்றது. அடுத்ததுல 1 2 3 4. அப்ப அதிக கோடுகளை கொண்டதுதான் இங்க நீளம் கூடிய பாதையாக இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இந்த பாதையை விட இந்த பாதை 2 சதுரங்களுக்கு வார பாதை 4 சதுரத்துக்கு வார பாதையை விட பெரிதாக இருந்தாலும் இங்கு 6 கோடுகள் இருக்கின்றபடியால் இரண்டாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் 27வது வினாவுக்கு விடை காண்போம். 27வது வினா, சாதாரண வருடத்தில் 365 நாட்களும் நெட்டாண்டில் 366 நாட்களும் உள்ளன. சாதாரண வருடத்தின் தை மாத முதலாம் திகதியும் மார்கழி மாத இறுதி திகதியும் ஒரே கிழமையாக அமையும். அவ்வருடத்தின் அக்கிழமை நாட்கள் 53, ஏனைய கிழமை நாட்கள் 52 வீதமும் அமையும். அதாவது சாதாரண வருடம் என்றால் 365 நாள் இருக்கின்றது, 365 நாட்கள் இருக்கின்றது. அதை நாங்கள் ஏன் 7ஆல வகுக்கிறோம் என்றால் ஒரு கிழமையிலே 7 நாட்கள், 7ஆல வகுத்தால் 52 வாரங்களும் ஒன்று மீதியும் இருக்கின்றது. அப்ப இந்த ஜனவரி 1ஆம் திகதி டிசம்பர் 31ஆம் திகதி எல்லாம் இந்த ஒன்று மீதியாக வருகிற முதலாவதாக வருகின்ற கிழமை நாளாக இருக்கும். அதாவது ஜனவரி 1ஆம் திகதியும் அந்த வருடத்தின் நடுநாள் என்கின்ற 183வது நாளும் இறுதி நாள் என்கின்ற 365வது நாளும் ஒரே கிழமை நாளாக இருக்கும். இப்ப அங்க சொல்லப்படுகிறது அந்த கிழமை நாள் மட்டும்தான் அந்த வருடத்தில் 53 இருக்கும், 53, மற்ற 6 நாட்களும் 52 படி இருக்கும் என்று. இப்பந்தியின் ஒட்டுமொத்தமான கருத்து யாது? சாதாரண வருட கிழமை நாட்கள் பற்றியது என்றுதான் பொருத்தமான விடை. அப்ப இங்க வினாவில கேள்வி கேட்கப்பட்ட கேள்வி எவ்வகை என்பதுதான் இங்க சொல்ல கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்கள் அடுத்த 28வது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். காரியம் ஒன்று நடைபெறுவதற்கு தகுந்த காரணம் அல்லாத வாக்கியம் யாது? ஒரு காரியம் நடக்கிறதுக்கு தகுந்த காரணமா இல்லாத வாக்கியம் இதில் இரண்டு கண்டுபிடிக்க சொல்லி இருக்கிறது. அகமத் தனது தந்தையுடன் பேருந்தில் கிரிக்கெட் நடைபெற உள்ள இடத்துக்கு சென்றார். இதுல சென்றான் என்பது காரியம், காரணம் இங்கே புலப்படவில்லை. அகமது தனது தந்தையுடன் பேருந்தில் கிரிக்கெட் நடைபெற உள்ள இடத்துக்கு சென்றார். இது ஒரு தகவலை தருதே ஒழிய காரணம் இங்கே தெரியவில்லை. ஆனா அடுத்ததுல காரணம் இருக்கான்னு பார்ப்போம். அன்றைய தொடர்ச்சியான மழையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீட்டுக்குள் தண்ணீர் வந்துவிட்டது. வீட்டுக்குள்ள தண்ணீர் வந்தாதான் வினை செயல் காரியம். அதுக்கு காரணம் அந்த தொடர்ச்சியா பெய்த பெருமழை. அப்ப காரண காரியம் இருக்கின்றது. அடுத்த மூன்றாவது, விபத்தின் பின் வைத்தியர் செய்த அறுவை சிகிச்சையினாலேயே நான் இப்போது உயிர் வாழ்கிறேன். நான் இப்போது உயிர் வாழ்வது காரியம், காரணம் வைத்தியர் செய்த அறுவை சிகிச்சை. அப்ப இரண்டாவது மூன்றாவது பொருத்தமாக இருக்கின்றது. முதலாவது விடை பொருத்தம் இல்லாது, அதாவது இங்கு முதலாவது விடைதான் விடையாக கருதலாம். இனி நாங்கள் 29வது வினாவை பார்வையிடுவோம். இங்கு வட்டங்கள் கொண்டு வரையப்பட்ட மூன்று உருக்கள் உள்ளன. இந்த வினாவுக்கு விடையளிப்போம். அதாவது இங்கு வட்டங்கள் கொண்டு வரையப்பட்ட மூன்று உருக்கள் உள்ளன. மரதனோட்ட வீரர்கள், மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள். 4 தகவல்கள் இதுக்கு அடங்க வேண்டும். மேற்படி தகவல்களை குறித்து காட்ட மிக உகந்த உரு எது என்று கேட்கப்படுகின்றது. இந்த தகவலை குறித்து காட்டுறதுக்கு இதில் எந்த உரு பொருத்தமானது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப இங்க இருக்கிறது 4 தகவல். ஆனா இந்த மூன்றாவது விடையில இருக்கிற அடைப்புகளின் அடங்கல் அடைப்புகளின் எண்ணிக்கை 1 2 3. அப்ப இது பொருந்தாது. மற்றது 4 பார்ப்போம். 1 2 3 4. இதுவும் 1 2 3 4. அப்ப இதுல எது பொருத்தமானதுன்னு நாங்கள் இப்ப பார்வையிடுவோம். இதுல இப்ப இரண்டாவதை பாருங்கோ. இரண்டாவது மிகப்பெரியது மாணவர்கள், அதுக்குள்ளே உள்ளது அடுத்தது விளையாட்டு வீரர்கள். விளையாட்டு வீரர்கள்ல ஒரு பகுதி மரதனோட்ட வீரர்கள், அடுத்த பகுதி கிரிக்கெட் வீரர்கள். இது மிக பொருத்தமாக இருக்கின்றது. ஆகவே விடையாக வருவது பி என்பது தெளிவாகின்றது.